ஐயா, அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்திருக்காங்க. இந்த கூட்டணி உண்மையிலேயே ஒரு வெற்றி கூட்டணி தானே?
கூட்டணி சேர்ந்ததுல வெற்றி அடைஞ்சிட்டாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல அது வெற்றி கூட்டணிங்கிறது மக்கள் தீர்மானிக்கிறது.
ம் ம்
ஆனா அமித்ஷா வந்து அதுல இருக்கிறதுனால தேர்தல்லாம் இன்னைக்கு வந்து அமித்ஷா தானே முடிவு எடுக்கிறாரு, மக்களா முடிவு எடுக்கிறாங்க. தேர்தல் ஆணையமும் அமலாக்கத்துறையும் கைக்கு வந்ததுக்கு பிறகு இந்த இந்தியாவில் நடக்கிற தேர்தல்லாம் ஒரு வேடிக்கை தானே, கூத்து தானே.
ம்
ஒருவேளை நேர்மையாக தேர்தல் நடந்தால் இந்த கூட்டணி என்ன ஆகுங்கிறது எல்லாத்துக்குமே அவங்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ்நாடுங்கிறது சினிமா கவர்ச்சியில மயங்கின ஊரு, மயங்கின மாநிலம் சொல்லி அமித்ஷா கிட்ட சொல்லியிருக்காங்க.
ம்
இன்னும் அமித்ஷா அதை திடமா நம்பிக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் ஆரம்ப காலத்துல நமிதா போன்ற தேச தியாகிகள்லாம் அந்த கட்சியில ஃபுல்லா வந்து ரொம்பினாங்க.
இப்ப அவசர அவசரமா இந்த கூட்டணியை திடீர்னு போனாரு, ஒரு வாரத்துல போய் பார்த்தாரு, ஒரு வாரத்துல கூட்டணி கன்ஃபார்ம். இந்த அவசர அவசரமா நடக்க வேண்டிய தேவை என்ன?
பழனிசாமிங்கிறவர் வந்து பாஜக அவருடைய தமிழ்நாட்டு பிரான்ச் மேனேஜர். அந்த அதிமுகங்கிற பேர்ல ஒரு கூட்டம் இருக்குது. யாரு 2100 பேர் இருந்தாங்க. இப்ப நான் கேள்விப்பட்டவளோ 1500 பேர் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அமலாக்கத்துறைக்கு பயந்த அந்த ஒரு கூட்டம் அப்படியே இருக்காங்க.
கூட்டணி ஆட்சி இதெல்லாம் பேசுறாரு. ஆனா edappadipalanisamy அவருக்கு மைக் கூட அவருக்கு வைக்கல.
சில இதெல்லாம் அவங்க அமித்ஷா வந்து சிலதெல்லாம் வெள்ளோட்டம் விட்டு பார்த்தாரு.
ம்
இவருக்கு நிஜமாவே தொண்டர்கள் இருக்காங்களாங்கிறத வந்து பரிசோதிச்சு பார்த்தாரு.
ம்
அதுல பழனிசாமி ஒண்ணுமே இல்லைங்கிறது வந்து தெள்ள தெளிவா ப்ரூவ் பண்ணாரு.
இதுல vijay இப்ப ரொம்ப ரிலவெண்டே இல்லாத மாதிரியான ஒரு இடத்துக்கு நகர்ற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, vijay வந்து நீங்க இப்போ வருவார்னு எதிர்பார்க்காதீங்க. vijay வருவார். அவரை ஒரு அதிர்ச்சியான ஒரு முறையில அவர் உள்ள இறக்குவாங்க.
tamilvox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் திறனாய்வாளர் professor kantharaj நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஐயா வணக்கங்க. ஐயா, அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்திருக்காங்க. பல நிர்வாகிகள் வந்து இது ஏன் இப்படிலாம் கூட்டணி சேர்ந்தாங்கன்னு அதிமுகவினர் வெளிப்படையா பேசுறாங்க. இன்னைக்கு ஒரு பாஜகவினர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு, இப்படிலாம் பேசக்கூடாது, நீங்க கூட்டணி சேர்ந்தாச்சு இல்ல, ஏன் கூட்டணி சேர்ந்தோம்லாம் ஏன் பேசுறீங்கன்னு பல ரெண்டு தரப்புல இருந்தும் மோதல்கள் தொடர்ச்சியா இருந்துட்டே இருக்கு. இந்த கூட்டணி உண்மையிலேயே ஒரு வெற்றி கூட்டணி தானா?
வெற்றி கூட்டணி அதெல்லாம் தெரியாது, கூட்டணி வெற்றி ஆயிடுச்சு, அவ்வளவுதான். கூட்டணி சேர்ந்ததுல வெற்றி அடைஞ்சிட்டாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல அது வெற்றி கூட்டணிங்கிறது மக்கள் தீர்மானிக்கிறது.
ம் ம்
ஆனா அமித்ஷா வந்து அதுல இருக்கிறதுனால தேர்தல்லாம் இன்னைக்கு வந்து அமித்ஷா தானே முடிவு எடுக்கிறாரு, மக்களா முடிவு எடுக்கிறாங்க.
ம்
தேர்தல் ஆணையமும் அமலாக்கத்துறையும் கைக்கு வந்ததுக்கு பிறகு இந்த இந்தியாவில் நடக்கிற தேர்தல்லாம் ஒரு வேடிக்கை தானே, கூத்து தானே.
ம்
நீங்க நம்புறீங்க, நானும் நம்புறேன். இன்னும் இன்னும் ஜனநாயகம் இருக்கிறதா நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருந்ததுன்னா ஒருவேளை நேர்மையாக தேர்தல் நடந்தால் இந்த கூட்டணி என்ன ஆகுங்கிறது எல்லாத்துக்குமே அவங்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும்.
ம் ம்
அந்த அண்ணா திமுகங்கிற பேர்ல ஒரு கூட்டம் இருக்குது. யாரு 2100 பேர் இருந்தாங்க. இப்ப நான் கேள்விப்பட்ட 1500 பேர் இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
ஓகே, பொதுக்குழு
இந்த இல்லை அதான் பொதுக்குழு உறுப்பினர்கள் அமலாக்கத்துறைக்கு பயந்த அந்த ஒரு கூட்டம் அப்படியே இருக்காங்க.
ம். ஓகே.
அவங்க தான் பழனிசாமி தலைமையில் இருக்காங்க.
ம்.
ஏன்னா பழனிசாமி கூட இருந்தாக்கா நமக்கு ரெய்டு வராதுங்கிற ஒரு பாதுகாப்பு காரணமாக தான். பழனிசாமி சில இதெல்லாம் அவங்க அமித்ஷா வந்து சில இதெல்லாம் வெள்ளோட்டம் விட்டு பார்த்தார்.
ம்.
இவருக்கு நிஜமாவே தொண்டர்கள் இருக்காங்களாங்கிறத வந்து பரிசோதிச்சு பார்த்தாரு.
ம்.
அதுல பழனிசாமி ஒண்ணுமே இல்லைங்கிறது வந்து தெள்ள தெளிவா ப்ரூவ் பண்ணார். அது கடைசியா நடந்த இது ஈரோடு தேர்தல், பழனிசாமி எங்க இருக்காருங்கிறத காட்டி கொடுத்துருச்சு இல்லை.
ம்.
அதுக்கு முந்த அப்ப ஈரோடு தேர்தலில் இளங்கோவன் நின்ன போது பழனிசாமி நின்னார். பழனிசாமி பேர்ல இருக்கிற அதிமுக நின்றுச்சு, 45,000 ஓட்டு வாங்குச்சு.
கேண்டிடேட் நின்னாங்க.
அடுத்த இதுல வந்து புறக்கணிச்சுட்டேன்னு சொல்லி வழக்கப்படி எலெக்ஷன்ல கூட நிக்காம ஓடி போயிட்டாரு. அந்த 45,000 வாக்குகள் எங்க போச்சுன்னு தெரியலையே.
விக்கிரவாண்டியிலையும் நிக்கல. ஓகே.
அது விழுந்திருந்தாக்கா வழக்கமா டெபாசிட் காலி அவர் அந்த சீமான் ஒரு தடவை டெபாசிட் வாங்கின புண்ணியம் அவர் கிடைச்சிருக்கும் இல்ல, அது எல்லாம் பண்ணிவிட்டாங்கல்ல.
ம்.
அந்த 45,000 வாக்குகள் எங்கடா போச்சுன்னு கணக்கு போட்டு பார்த்தாக்கா திமுகவுக்கு தான் போயிருக்கு.
ம்.
ஆக பழனிசாமி தலைமையில் இருக்கிற தொண்டர்கள் யாருமே அவரிடம் இல்லை. அந்த கட்சியில தொண்டர்கள் கிடையாது, வெறும் நிர்வாகிகள் மாத்திரம்தான் இருக்குதுங்கிறத கடைசியா நடந்த ஈரோடு தேர்தல் தெள்ள தெளிவா காட்டிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தான் பார்த்தாங்க இது சரியா வராது. அப்புறம் விஜயை கூட்டு வந்தாங்க. விஜய் வந்து வேற ஒரு காரணத்துக்காக வச்சிருக்காங்க.
ம்.
விஜய் வருவார், நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், விஜய் வருவார். அவரை ஒரு அதிர்ச்சியான ஒரு முறையில அவர் உள்ள இறக்குவாங்க.
இந்த கூட்டணியிலையாங்க ஐயா?
சினிமா அதாவது
இதே கூட்டணி இல்லையா?
இதே கூட்டணி வருவார்.
ஓகே. ம்.
அது என்னன்னா சினிமா சீனெல்லாம் யோசிச்சு பாருங்க. இப்ப வந்து தமிழ்நாடுங்கிறது சினிமா கவர்ச்சியில மயங்கின ஊரு, மயங்கின மாநிலம் சொல்லி அமித்ஷா கிட்ட சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னும் அமித்ஷா அதை திடமா நம்பிக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் ஆரம்ப காலத்துல நமிதா போன்ற தேச தியாகிகள்லாம் அந்த கட்சியில ஃபுல்லா வந்து ரொம்பினாங்க. அப்புறம் பார்த்தாரு, ஓ அப்படி இல்லை போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா தமிழிசை வந்தபோது அவங்க 3% காரங்களுக்கு கோபம் வந்தது. நமக்காக ஆரம்பிச்ச கட்சியில வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள் எல்லாம் தலைவராக போட்டா அப்ப நமக்குன்னு இருந்த கட்சி இல்லாமையே போயிடும் அப்படின்னு சொல்லி எதிர்த்ததுனாலதான் தமிழிசைக்கு வந்து உடனே அது பெரும்பான்மை ஜாதியை சேர்ந்தவருங்கிறதுனால அவரை ஓரம் கட்டவும் முடியல.
தமிழிசை. ம்.
அதுக்காக தான் அவர் கவர்னர் பதவியை கொடுத்து கொஞ்சம் இது பண்ணாங்க, சமாதானப்படுத்தி வச்சுக்கிட்டாங்க.
ம்.
அப்புறம் வந்து எல்முருகனை போட்டாங்க. எல்முருகன் ப்ரூவ் பண்ணாரு, எதுக்குமே லாயக்கு இல்லைங்கிறத தெள்ள தெளிவாக ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் சரி அவர் ஓரம் கட்டிவிட்டாங்க. அவருக்கு மந்திரி பதவி கொடுத்து அவரும் பெரும்பான்மை இதை இனத்தை சேர்ந்தவருங்கிறதுனால அவருக்கு ஒரு மந்திரி பதவி கொடுத்து அவரையும் சமாதானப்படுத்தி வச்சு அந்த ஜாதியும் சமாதானப்படுத்திட்டாங்க.
ம்.
அப்புறம் Annamalai வந்தார்.
annamalai.
அவர் வேற ஒரு மாதிரி பாலிடிக்ஸ் கொண்டு வந்தார். நெகட்டிவ் எதிர்மறையான ப்ரொபகாண்டா.
பிரபலம் ஆச்சு. எதிர்மறையான விளம்பரம் அதுக்கு கிடைச்சிது. சரி, அப்புறம் பார்த்தாங்க இது எச் ராஜா போன்றவர்கள்லாம் கொடுத்த அழுத்தத்தினால அதை வச்சுக்கிட்டு இருந்தா சரியா வராதுன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் நேரத்தில் அப்புறம் ரஜினி கிட்ட போனாங்க. ரஜினி கழுவுற மீன்ல நழுவுற மீனா க்ளீனாக தப்பிச்சு ஓடிட்டாரு.
எஸ்கேப்
அதுக்கப்புறம் தான் உடனே யாருன்னு பார்த்தாங்க, நம்பர் 1 இவர் இருக்கிறார் விஜய்னு அவரை கொண்டுட்டாங்க. vijay வச்சுக்கிட்டாங்க, ஸ்டோர்ல ரிசர்வ்ல வச்சிருக்காங்க.
ம்
ஒரு ஆக்ஷன்ல வருவார், கூடிய சீக்கிரம் வருவார்.
ம் ஐயா, ஆனா இப்போ இதுல வந்து இவங்க அந்த கூட்டத்துல செய்தியாளர் சந்திப்புல edappadipalanisamy ஒரு வார்த்தை பேசல. ஆனா அமித்ஷா சொல்றாரு இவர்தான் கூட்டணி தலைமை ஏற்க போறாரு, இவருதான் தலைமை, கூட்டணி ஆட்சி, இதெல்லாம் பேசுறாரு. ஆனா edappadipalanisamy அவர் மைக் கூட அவருக்கு வைக்கல. ஏன் அவ்வளவு ஒரு கன்சர்வேட்டிவா அந்த பிரஸ் மீட்டை நடத்த வேண்டிய தேவை என்ன?
பழனிசாமிங்கிறவர் வந்து பாஜகவினுடைய தமிழ்நாட்டு பிரான்ச் மேனேஜரு. இவர் வந்து மேனேஜிங் டைரக்டர் அமித்ஷா. அமித்ஷா பேசுறாரு. நியாயமா எப்படி சொல்லணும் இந்த கூட்டணியை பத்தி யார் சொல்லணும்? தமிழ்நாட்டுல பெரும்பான்மை பெரிய கட்சி வந்து அதிமுக, பெரிய கட்சி தானே, அவங்க தானே இந்த கூட்டணியை சொல்லணும்.
அதிமுக. ஏன்னா அவங்க தலைமை தாங்குறாங்க.
அவன் வாயை திறக்காது, நல்லா நான் சொல்லிக்கிறேன், பேசாம உட்காந்துருன்ட்டாரு. annamalai வரக்கூடாதுன்னாரு, கண்டிஷன் ஒண்ணு போட்டார் பழனிசாமி ரொம்ப வீரமா. சரி சரி வரல போ அப்படின்னாரு. வர வச்சாரு. வந்தாங்க, பக்கத்துல annamalai உட்காந்துக்காரு.
இன்னைக்கும் அவருதான் தலைவர்னாரு.
annamalai என்னைக்கு அந்த தலைவர் என்ன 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 ஐயா நீங்க சொன்னது வாயை திறக்கலையே, எப்படி உட்காந்துருந்தார் பாத்தீங்களா போட்டோ? இந்த போட்டோல தூக்க, அதாவது அந்த தூக்கத்தை தண்டனை கைதி வந்து அந்த இதுக்கு கழுத்துல கயிறை மாட்டுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குமோ மூஞ்சி அந்த மாதிரி இருக்கு.
இல்ல, இப்போ இந்த ஏற்கனவே 2019 2021ல இது ஒரு தோல்வி அடைந்த ஒரு கூட்டணின்னு தெரிஞ்சும் 24ல நான் பொதுக்குழுவை எல்லாம் கூட்டி பாஜகவோட கூட்டணி வேணான்னு எடப்பாடி முடிவெடுத்தாரு. இப்ப அவசர அவசரமா இந்த கூட்டணியை திடீர்னு போனாரு, ஒரு வாரத்துல போய் பார்த்தாரு, ஒரு வாரத்துல கூட்டணி கன்ஃபார்ம். இந்த அவசர அவசரமா நடக்க வேண்டிய தேவை என்ன?
இல்லைங்க, முதல்ல அவங்க ஒரு டெக்னிக் ஒன்று யூஸ் பண்ணாங்க. அதாவது அவங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியும், எலெக்ஷன் ஒன்று நேர்மையா நடந்ததுன்னா நம்ம விந்திய மலைக்கு கீழே, தமிழ்நாடு இல்லை, விந்திய மலைக்கு தெற்கு பகுதியில எந்த மாநிலத்திலுமே பாஜக ஒரு ஓட்டு கூட வாங்காதுங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ம் ம் ம்
ஆக அங்க நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுனாலதான் என்ன பண்ணாங்கன்னா, பாஜக எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் வந்து எதிர்கட்சிகளுக்கு போகுது, அதை தடுக்கிறதுக்கு நாமளே ஒரு எதிராளியை உருவாக்குவோம், இவன் என் எதிரின்னு சொல்லி ஏன் ஆளையே கொண்டு வைக்கிறது.
ம்
அது மாதிரி வச்சதான் பழனிசாமி, நாம் தமிழர் இருக்க சீமான், அப்புறம் இப்ப vijay, இவங்க எல்லாத்தையும் கொண்டு வச்சாங்க.
ம்
வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் வந்து பாஜக எதுக்குற மாதிரி பேச வேண்டியது.
ம்
பேசிட்டு அந்த எதிர்வாக்குகள் பூரா திமுகவுக்கு போகாம இவங்க வந்து சிதறடிக்கிறது.
ம்
சிதறடிச்சாக்க அந்த 40க்கு 40ங்கிற அந்த மாதிரி வெற்றி எல்லாம் இனிமே திமுகவுக்கு வராம பாஜகவுடைய எதிர்ப்பாக்குகளையும் நம்மாலேயே வச்சு வாங்கி நம்ம இது பண்ணிக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு பிளான்.
ம்
இது வந்து கொஞ்சம் மூக்கை சுத்தி தலையை சுத்தி மூக்க தோடுற கதையா இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே தான் பேசாம நம்ம நேரடியாக உக்காந்து நம்ம டெக்னிக் இருக்கவே இருக்குது, சிம் கார்டு இதை தூக்கிட்டு இந்த சிம் கார்டை வச்சா எலெக்ஷன் முடிவுகளை கொண்டு வந்தாலாங்கிற முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்கிறது இப்போ தெளிவாக தெரியுது.
ம் ம்.
அது அந்த தைரியத்துல தான் கூட்டணின்னு அவங்க பேசியிருக்காங்க.
இன்னைக்கு திரு குருமூர்த்தி அவர்கள் இன்னொருத்தர் ஒரு தந்தி டிவிக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது அதிமுகவோட சாய்ஸ் விஜயா தான் இருந்தது. ஆனா vijay வந்து 90 இடங்கள் கேட்டாரு, துணை முதல்வர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டாரு. எடப்பாடியோடைய அதிகாரம் வந்து அதிகாரமே பறிபோகிற மாதிரி இருந்ததுனாலதான் இது ஒரு நல்ல கூட்டணியா இருக்கு, பாஜக அரசு வெற்றி கூட்டணியா இருக்கு, நீங்க வராரு, இது ஒரு நல்ல வியூகம் தான் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் குருமூர்த்தி யாரு? இந்த மாதிரி டைம்ல எல்லாம் இந்த மாதிரி வர்ற ஒரு ஆள் அவரு. ஏதாவது ஒண்ணு சரியா வருதுன்னாக்கா அது என்னால் நடந்ததுன்னு சொல்லி கிளைம் பண்றாரு. இந்த பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுன் அந்த அந்த குரூப்ல சேர்ந்தவர்.
ம் ம்
ஒரு கட்சி ஜெயிக்குதுன்னாக்கா அதுக்கு நான் தான் காரணம்னு உள்ள வந்துருவாங்க.
ம்
அது அந்த 3% காரங்களுக்கு வழக்கமா உள்ளது.
ம்.
எவன் ஜெயிச்சாலும் நான் தான் அப்படின்னு ஜெயிச்ச இடத்துக்கு போயிடுவாங்க. அது அந்த மாதிரி ஆள். இப்போ கரெக்டா இந்த டைமுக்கு வந்து பாருங்க, என்னாலதான் எல்லாமே நடந்துன்னு ஆரம்பிப்பார் அடுத்த அப்படி.
இன்டர்வியூ.
அப்புறம் நீங்களும் போடுவீங்க, குருமூர்த்தி பேட்டி கேட்டின்னு போடுவீங்க.
ம் ம்
ரஜினிகாந்த் ஏற்கனவே இந்த ஆளுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஓரம் கட்டி முடிச்சாரு. அன்னைக்கு போனா சாமி பாருங்க, கரெக்டா இந்த டைம்ல வர்றாரு பாருங்க.
ம்.
அதுதான் அவங்க சாமர்த்தியம். அந்த 3% காரங்களுடைய சாமர்த்தியம். எந்த வெற்றியா இருந்தாலும் என்னாலதான் நடந்துன்னு காட்டி உள்ள போட்டு
ஸோ உள்துறை அமைச்சர் நேரடியா அவர் வீட்டுக்கே போய் பாக்குறாரு, ஒரு மணி நேரம் பேசுறாங்க.
அவருடைய ஆடிட்டருங்க,
ம்
ஒரு காலத்துல எப்படி காஞ்சி மடம் இருந்ததோ அது மாதிரி துக்குள குருமூர்த்தி
ம்
இவங்களுக்கெல்லாம் அவர் ஆடிட்டரு அப்படித்தான் சொல்லி ரஜினிகாந்த் வந்து அவருடைய ஆடிட்டருங்கிற கணக்கு காட்டி ரஜினிகாந்த் நான் வந்து பாஜக கூட்டணியில சேர்த்துருன்னு பேசிவிட்டாரு.
ம்
ரஜினி எப்பேற்பட்ட ஆளு, இதுக்கெல்லாம் அவர் மச்சீர ஆள் இல்லை, அவரு போயிட்டு வாயான்ட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவர் கூட்டு வலிச்சு வெளியில வந்தது.
ம்
ஒண்ணுமே இல்லாத ஒரு போலி ஆசாமியை ஏமாத்தி சுத்திட்டு இருக்கான்னு தெரியுது. அமித்ஷா கிட்ட அவருடைய ஆடிட்டருங்கிற முறையில இந்த சில விவகாரங்கள்லாம் இன்னைக்கு நான் ஒரு பத்திரிகையில படித்தேன். சில எதிர்கட்சிகளுடைய இதெல்லாம் அந்தரங்க கணக்கெல்லாம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுத்த மாதிரி எல்லாம் ஒரு இதை காட்டி பயமுறுத்துறதுக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி கொடுத்தார் அப்படின்னு சொல்லி சில ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வெளியில சொல்லி எதிர்கட்சிகளை மிரட்டுறதுக்கு அதை பயன்படுத்துவாங்க.
ம்
அமலாக்கத்துறை இருக்கிற வரையில அதை நீங்க ஒன்றும் தடுக்க முடியாதுல்ல, தடுக்க முடியாதுல்ல.
ம்
ஆனா இனிமே தமிழ்நாட்டுல அது முடியுமாங்கிறது கேள்வி.
ம். இப்போ இந்த ஏற்கனவே இங்க திமுக கூட்டணி வலிமையா இருக்கு, இங்க ஒரு 5 முனை போட்டி வர மாதிரியான சூழ்நிலை இருந்தது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாமக தேமுதிகன்னு ஒரு பெரிய அலைன்ஸ் வரும்போது இதுல vijay இப்ப ரொம்ப ரிலவெண்டே இல்லாத மாதிரியான ஒரு இடத்துக்கு நகர்ற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, vijay வந்து நீங்க இப்போ வருவாருன்னு எதிர்பார்க்காதீங்க.
ம்.
சினிமா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்.
கிளைமேக்ஸ்ல தான் ஹீரோ என்ட்ரின்றீங்களா?
அதாவது டக்குன்னு அந்த கதாநாயகன் வந்து பயங்கரமா அடிபட்டுக்கிட்டு இருக்கும்போது எங்கிருந்தோ கதாநாயகனுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தன் வந்து இறங்குவான்.
ம்
எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், சொல்லட்டுமா அப்படின்னு வந்து நிற்பான். ஆடியன்ஸ் அப்படியே அதிர்ச்சியாகி ஆஹா என்ன மாதிரி டேர்னிங் பாயிண்ட், படம் அதுலயே ஓடும்.
ம் ம்
அந்த ஐடியா தான் இப்போ எலெக்ஷன் நெருங்கும் போது அதிரடியா vijay இறங்குவார்.
சூறாவளி சுற்றுப்பயணம் போவார். எங்க பார்த்தாலும் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். எங்க பார்த்தாலும் vijay vijay விஜய்னு எங்க பார்த்தாலும் இருக்கும். சி ஓட்டர்ஸ் உடனே கருத்து கணிப்பு வெளியிடும், இந்தியா டுடே வெளியிடும். திராவிட மாடலுடைய இதய அடித்தளத்தையே ஆட்டி வைத்து விட்டார் விஜயனுடைய திடீர் பிரவேசம் தமிழ்நாடே பரபரப்பாக்கியது அப்படி இப்படின்லாம் போட்டு கருத்து கணிப்பு. 2000 பேர்த்த என்ஜினியரிடம் கிட்ட, 2000 வக்கீல்களிடம் கிட்ட, 2000 இவங்க கிட்ட போட்டு இதில் எல்லாம் பார்த்தாக்கா திமுகவுடைய செல்வாக்கு பெரியதாக சரிந்தது. அப்படி படிப்படியா இறக்கிக்கிட்டு வருவாங்க, உடனே இறக்க மாட்டாங்க.
ம்.
70% ஆக இருந்த திமுகவுடைய இது விஜயனுடைய வருகையால் 50ஆக குறைந்தது, விஜயனுடைய இது 40ஆக ஏறியது, சற்றே வித்தியாசம்தான் அப்படின்னு. அப்புறம் வந்து எலெக்ஷன் நெருங்கும் போது முந்தி விட்டார் vijay. அப்புறம் என்ன, அப்புறம் சிம் கார்டை மாத்திட்டா முடிஞ்சு போகுது. ஓ, இதுதான் சீனு.
சோ இது ஒரு நெரேட்டிவ் தான் அப்படின்னு. ம்.
இப்ப எழுதி வச்சுங்க இந்த சீனு, நானே இப்ப டைரக்ட் பண்ணி சொல்லிட்டேன், பிக்சரைஸ் பண்ணி வச்சுங்க, தான் வரப்போகுது.
இல்ல, அவரு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய பிளான் இருக்குன்னு ஆலோசனை சொல்றாரு. ஆனா இந்த கூட்டணி சேர்ந்ததுக்கு அப்புறம் விஜய்க்கான ரிலவன்ஸ் இருக்குமாங்க ஐயா?
இதுதாங்க ரிலவன்ஸ். அந்த டைம்ல தான் வருவார். நீங்க இப்ப இப்படிலாம் அவரை வந்து நீங்க மட்டமா இறக்கிக்கிட்டு வரணும், ஒண்ணுமே லாய்க்கு இல்லை, அவர் எதுவுமே செய்ய மாட்டாரு, வரல அப்படிங்கிற மாதிரிலாம் அவருக்கு நெகட்டிவா சொல்லிட்டு வரணும்.
ம்.
என்னடா பண்ணிட்டு இருக்காங்க? இப்போ வந்து பிதாமகன் படம் பார்த்துருக்கீங்களா?
பாத்துருக்கேன்.
அதுல வந்து சூர்யாவை அடிச்சு கொன்னுடுவாங்க.
ம்.
உயிருக்கு உயிராக இருந்த விக்ரம் வந்து வாயை மூடிட்டு உட்கார்ந்து இருப்பார். அவர் பாட்டுக்கு அந்த ஈமக்கிரியை எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பார்.
ம்.
அத்தனை பேரும் திட்டுவாங்க, படுபாவி உன் நண்பனை கொன்னு இருக்காங்க அப்படின்னு. அந்த கடைசியா அந்த கிளைமேக்ஸ்ல வந்து கோவம் வந்து அடிச்சு இது பண்ணும்போது எப்படி அந்த மாதிரி கிளைமேக்ஸ் நீங்க எலெக்ஷன் 2026 பார்க்கலாம்.
ம்.
vijay அவர் vijay திடீர்னு இது விஸ்வரூபம் எடுத்து வருவார்.
யாருக்கு எதிராக களமாட போறாரு? ம்.
திமுகவுடைய செல்வாக்கு அப்படியே சரிந்தது. அது இது எல்லாம் போட்டு அப்புறம் இருக்கவே இருக்கு நம்முடைய.
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு அறிக்கையில திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி, அதிமுக பாஜக சேருவாங்கன்னு நான் எதிர்பார்த்தான்றாரு.
இன்னைக்கு சொல்ற, இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, அன்னைக்கு அதைத்தான் சொல்ல போறாரு.
ம்.
திமுகவுக்கும் தவேகாவுக்கும் தான் போட்டின்னு சொல்ல போறாரு. அன்னைக்கு வந்து ஒரு இதை சைட்ல வந்து பாஜக கூட்டணி, அதுதான் ஒண்ணுமே இல்லையே. மக்கள் ஓட்டு போட்டாக்கா ட்ரம்ப் வந்து சேர்ந்தாலும் சரி, புட்டின் வந்து சேர்ந்தாலும் சரி, ஜின்பிங் வந்து சேர்ந்தாலும் சரி, பாஜக கூட்டணினாக்கா இதை விந்திய மலை கீழே வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. நேர்மையா தேர்தல் நடந்தா.
ம்.
இதெல்லாம் பண்றது எதுக்குன்னா, அந்த சிம் கார்டை மாத்தி தான் ஜெயிச்சாங்கிற ஒரு இது வரக்கூடாது, அதுக்கு நியாயப்படுத்துறதுக்காகத்தான். இதெல்லாம் நடந்ததுனால தான் நாங்கள் வெற்றி அடைஞ்சோம்னு காட்டுறதுக்கு தான்.
ம்.
ஏன்னா சமீப காலமா கொஞ்சம் நீதிபதிகள் சரியா இல்லை. இப்ப நடந்த உங்களுக்கே தெரியும், என்ன நேரத்துல என்ன ஆகுமோன்னு தெரியல. சில சொந்த கட்சிக்காரர்களை இப்ப இந்த யோகி ஆதித்யநாத் போன்ற ஆசாமிகள்லாம் கொஞ்சம் வேற கழுத்தறுத்திருக்காங்க. இதெல்லாம் வேற இருக்குது, உள்கட்சி பிராபலங்கள் எல்லாம் இருக்குது.
ம்
இதெல்லாம் இருக்கும்போது நம்ம ஒருவேளை கொஞ்சம் நேர்மையாகவும் எலெக்ஷன் நடத்த வேண்டி இருக்குமோ, அப்படி நடந்தா என்ன ஆகுங்கிற பயமும் அமித்ஷாவுக்கு இருக்குது. அதனால தான் இந்த ஷோவே முதல்ல போட்ட அந்த நாடகத்தையே மாத்தி இப்போ புது நாடகத்துக்கு வந்ததுக்கு காரணம், ஒருவேளை கட்டாயத்தின் பேரில் நேர்மையாக தேர்தல் நடக்க வேண்டி வந்தால் நம்ம என்ன பண்றதுங்கிற காரணத்துக்காக தான் இவ்வளவு ஷோ.
ம் ம். ஆனா இதுல என்னன்னா eps சொன்ன மாதிரி அண்ணாமலையை மாத்தி கொடுங்கன்னாங்க, நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்துட்டாங்க. தமிழ்நாட்டுல என்டிஏக்கு அதிமுக தான் தலைமை அப்படின்னாங்க, அது நீங்க தான் தலைமை ஏற்க போறீங்கன்னு அவங்களோட எல்லா கோரிக்கையும் அமித்ஷா நிறைவேற்றி வச்சிருக்காருல, அது எடப்பாடிக்கு வெற்றி தானேங்க ஐயா?
அமித்ஷா யாருங்க நிறைவேற்றுறது? எடப்பாடிக்கு என்னங்க வெற்றி? அது என்ன உனக்கு என்ன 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 பழனிசாமி என்ன என்ன கேட்டீங்க? annamalai மாத்திரமா? சரி, அப்புறம் வேற என்ன? சரி, அப்புறம் வேற ஏதாவது புது சட்டை புது வேஷ்டி ஏதாவது வேணுமா? இந்த பனியன் போதுமா? இதில் கார் கீர் ஏதாவது வேணுமா? எல்லாம் கேட்டாரு. எல்லாம் வச்சுக்க. சரி, அப்புறம் கூட்டணி ஓகே தானே, ரைட்டா? சொல்லிடுப்பா, அதிமுக கூட்டணி சேர்ந்தாச்சுன்னு சொல்லுப்பா, போப்பா போய் அந்த வேலையெல்லாம் பாரு அப்படின்னு போயிட்டாரு. அவ்வளோதான் நடந்திருக்குது.
ம்.
அவர் என்ன பண்ணாரு? முடியாது சொல்லியிருப்பாரா?
இல்ல, பாஜக தான் வலிஞ்சு வந்து அதிமுக கிட்ட கூட்டணி சேர்ந்திருக்காங்கன்னு.
அவன் முடியாதுன்னு சொல்ல சொல்லுங்களேன், ஏன் வேண்டாம்னு சொல்ல வேண்டியது?
ம்.
ஓ, annamalai வெளியே போனாதான் வச்சு நின்று இருக்க வேண்டியதானே. அங்க வந்து என்ன சொல்றாரு, அப்ப உட்காந்துருக்காரு, எந்த ஏன் எந்திரிச்சு போகல?
ஆனா அமித்ஷா அண்ணன் நயினா நாகேந்திரனுக்கு வாழ்த்து சொன்னதுக்கு அப்புறம் தான் எடப்பாடி வீட்டுல இருந்தே கிளம்புனாரு அப்படின்னு அதிமுகவினர் சொல்றாங்க.
அதே இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வந்து உட்காந்து அவர் தான் தலைவர் அப்படின்னு சொன்னார்ல, அப்ப சொல்ல வேண்டியதானே?
ம்.
அந்த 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 யார் சொன்னாங்க? அந்த அவர் நயினார் நாகேந்திரன் சொன்னப்புறம் தான் வந்தாருன்னு சொன்னார். அந்த அதிமுக காரரை கூப்பிட்டு கேளுங்களா. அப்பயே annamalai தான் தலைவர், அவர் தான் தலைவராக இருக்கிறாருன்னு சொன்னபோது இவர் எந்திரிச்சு ஏன் போகலன்னு கேட்க வேண்டியது. அந்த ஆளுங்களை பதில் சொல்ல சொல்லு.
ம். ம். ஆனா இப்போ தமிழ்நாட்டுல இன்னமும் எவ்வளவு நாள் தான் பாஜக வந்துருவாங்க பாஜக வந்துருவாங்கன்னு இப்படியே காட்டி காட்டியே திமுக கூட்டணி எவ்வளவு நாள் தான் வெற்றி பெற்றிருக்க முடியும் அப்படின்னு ஒரு பார்வையும் முன்வைக்கிறாங்க.
இருக்குது ரைட்டு. அது பாம்பு கொத்திர போது கொத்திர போதுன்னு நம்ம பயந்துகிட்டே இருக்கணும். எத்தனை நாளைக்கு தான் இது பண்ண போதுன்னு நினைச்சிட்டு இங்க பேசுனீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம். எப்படி இருந்தாலும் பாம்பு கொத்தும்.
அந்த பாம்பு இருக்கத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
பெரியார் சும்மாவா சொன்னாரு, சனாதனங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. அடிச்சு போட்டுட்டு நினைக்கவே நினைக்காத, வால் ஆடிக்கிட்டு இருந்தா போதும் அந்த விஷத்தை கக்கிடு, ஜாக்கிரதை.
ம்.
நடுமத்தில் நம்ம கொஞ்சம் சோம்பேறியா இருந்தோம். எங்க மாதிரி ஆட்கள்லாம் கொஞ்சம் நம்ம ஆட்சி நடக்குதுன்னு தைரியமா இருந்துட்டோம். எம்ஜிஆர் எல்லாம் கூட வந்து சனாதனத்துக்காக கொஞ்சம் இதா இருந்தாலும் சில சமயங்கள்ல வந்து எம்ஜிஆர் கூட சனாதன கொள்கைகளை எதிர்த்து நின்றுட்டாரு.
ம்.
மூகாம்பிகை இதெல்லாம் கொடுத்தாருங்கிறது, கடவுள் மறுப்புங்கிறது வந்து சனாதன வந்து பெருசா இல்லைன்னாலும் பெரிய அந்த அவங்க ஜெயலலிதா ஒரு பிராமண பாப்பாத்தி தான். அந்த பார்ப்பனர்களுக்கு அந்த மாதிரி ஆட்சியில இடமே கிடைக்கலையே.
ம்.
சசிகலாங்கிற நான் பிராமின் தான் அந்த அதனால இன்னும் எத்தனை நாளைக்குன்னாக்கா அதுதான் அந்த மாதிரிலாம் நடந்ததுனாலதான் நம்ம கொஞ்சம் சுணக்கமா இருந்துட்டோம்.
அவங்க திராவிட கொள்கையை உள்வாங்கி தான் ஆட்சி நடத்தினாங்க. ம்.
இப்போ நமக்கு அப்புறம் வந்து திடீர்னு எச் ராஜா போன்றவர்கள்லாம் வந்து உண்மையை சொல்ல போனா என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் எச் ராஜாவெல்லாம் ஒரு நன்றி சொல்லணும். அவங்கெல்லாம் வராம இருந்திருந்தாக்கா திராவிட இயக்கம் எல்லாம் செஞ்சிருச்சுன்னு நான் பாட்டு சோம்பேறி இருந்திருப்போம்.
ம்.
எச் ராஜா வந்தப்புறம் தானே ஓ பாம்பு வாழ ஆடுதுப்பா, விஷம் கக்க ஆரம்பிக்குதுப்பான்னு நமக்கு அப்புறம் தானே தெரிஞ்சது.
இன்னவங்க
அப்புறம் பழனிசாமியுடைய சில செயல்கள்லாம் பார்த்தபோது நீட் தேர்வா பாஜக ஆட்சியில இருக்கிற மாநிலங்கள்ல கூட வரல, தமிழ்நாட்டுல கொண்டு வந்தாரு.
ம். ம்.
அப்புறம் தானே தெரிஞ்சது, ஓ அந்த பாம்பு வால் ஆட்டிக்கிட்டு அடிக்க வேண்டியதான், ஏந்திரிடான்னு எந்திரிச்சோம்.
ம்.
அதுக்குதான் எச் ராஜா போன்றவர்களுக்கெல்லாம் நாங்க நன்றி சொல்லணும், அண்ணாமலைக்கெல்லாம் நன்றி சொல்லணும். நீங்க எல்லாம் இல்லாம இருந்திருந்தாக்கா திராவிட இயக்கம் இவ்வளவு வேகத்துக்கு வந்திருக்கு.
இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த கூட்டணி தொடர்பான விஷயங்கள்ல வந்து உள்ளுக்குள்ளேயே அதிமுகக்குள்ள கீழே தொண்டர்கள் இன்னமும் வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. ஒரு முன்னாள் அமைச்சர் வெளிப்படையாவே நம்ம போன சிறுபான்மையினர் வாக்கே கிடைக்காதுன்றாரு. ஜெயக்குமார் நாளா தோக்கற ஆளாங்க வட சென்னையில, இவங்களாலதாங்க தோத்துட்டேன்றாரு. அவரு இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் விளக்கம் கொடுக்கும்போது கூட கூட்டணி பத்தி பேச மாட்டாரு. இவ்வளவு நெரடல்களோட இந்த கூட்டணி edappadipalanisamy உறுதிப்படுத்த வேண்டிய தேவை எங்கிருந்து வருது?
வேற வழி இல்லைங்க, மடியில காணும். ஒரு போன 2 வாரத்துக்கு முன்னாடி சகல வீட்டுல, சகல ராமலிங்க வீட்டுல வந்து ரெய்டு. அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க? அதுக்கப்புறம் தானே இறங்கி வந்துட்டாரு. ஓ நான் கூட்டணி இல்லைன்னு சொன்னாரு, 2 நாளுக்கு அப்புறம் ரெய்டு வந்துருச்சு இல்ல, சகல வீட்லயும் ரெய்டு வந்துருச்சு இல்ல.
இல்ல, ஆனா கூட்டணி இல்லைன்னு சொன்னார்ல, 24 ஒரு தேர்தலை சந்திச்சுட்டாரு. ம்.
அப்புறம் எதுக்காக இவ்வளவு நாள் கட்சின்னு ஒண்ணு நடத்திக்கிட்டு இருந்தாரு?
ம்.
ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு ஞாபகம் இருந்தா சொல்லுங்க.
ம்.
இந்த 3 வருஷமா எதிர்கட்சி தலைவரா இருக்காருல்ல, எத்தனை மாநாடு நடத்தினார் பழனிசாமி?
ம்.
எத்தனை போராட்டங்கள் நடத்தினார்? எத்தனை ஊர்வலங்கள் போட்டார்? அட்லீஸ்ட் பொதுக்கூட்டங்களை நடத்தினார்.
ம்.
என்ன செஞ்சாருங்க? அதிமுகங்கிற பேர்ல என்ன நடந்து? இவ்வளவு பேர் வந்து என்ன வந்து இன்டர்வியூ பண்ணாங்க. என்னைக்காவது பழனிசாமி வச்சு ஒரு இது டிபேட் ஏதாவது நடந்துக்குதா என்ன வச்சு? கிடையாது. தினசரி நானும் 3 பேத்துக்கு 2 பேத்துக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அண்ணாமலை பத்தி பேசுவாங்க, ஒரு தேர்தலில் கூட ஜெயிக்காத அந்த ஒரு பேர் என்ன, சீமானை பத்தி பேசுவாங்க.
ம்.
இவ பழனிசாமியை பத்தி அரசியல் வட்டாரத்துல பேச்சே இல்லைங்களே.
ம்.
அப்படிப்பட்ட ஆளை ஒரு அடையாளம் தெரியாம எல்லாம் பண்ணிவிட்டார். கட்சியே இல்லையே, தேர்தலையும் நிக்கலையே, கட்சி கட்சியா தோத்து போறது ஒரு பக்கம், என்னைக்கு தேர்தலையும் புறக்கணிச்சிங்களோ தொண்டனுக்கு வேலையே இல்லாம போயிட்டார்ல.
கரெக்ட். ம்.
மாநாடு நடத்தல தொண்டனுக்கு வேலை இல்லை, போராட்டம் நடத்தல தொண்டனுக்கு வேலை இல்லை, ஊர்வலம் நடத்தல தொண்டனுக்கு வேலை இல்லை, பொதுக்கூட்டம் நடத்தல தொண்டனுக்கு வேலை இல்லை, எலெக்ஷன் நடத்தல அப்புறம் என்ன இருக்குது?
ம்.
ஓ என்னைக்கா ஒரு எலெக்ஷன் நிற்பாங்க, நம்ம ஆள் ஜெயிப்பான், நமக்கு ஏதாவது உழைச்சதுக்கு ஏதாவது லாபம் கிடைக்கும் தானே தொண்டை இருப்பான். எலெக்ஷன்ல கூட நிக்காம முடிச்சு போச்சுன்னா அப்புறம் கட்சி எங்க இருந்தது?
ம்.
அவர்கிட்ட யார் இருக்கிறா பேசுறதுக்கு?
ஸோ இப்போ இதுதான் இந்த ஈக்குவேஷன், இப்படிதான் போற மாதிரி இருக்கு.
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அதை தான் அது அங்க வந்து குமுறுறது வந்து அவர்கிட்ட இருக்கிற அந்த கிடைச்ச அந்த 1500 பேர் அமலாக்கத்துறைக்கு பயந்து இருக்கிற அந்த 1500 பேர் அமலாக்கத்துறைக்கு தப்பிச்சுக்கிட்டோம், வேற என்ன நடக்க போகுது? பழனிசாமி பொறுத்தவரையில அவர் கட்சி நடத்துற இன்ட்ரெஸ்ட் அவருக்கு என்னைக்குமே இருந்ததில்லை.
ஓகே,
தன்னை காப்பாத்தணுங்கிறதுக்காகத்தான் அவர் அந்த எதிர்கட்சி தலைவர் பதவி அதை இதெல்லாம் வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாரு. அதுக்கே ஆபத்து வருதுங்கிறதுனால தான் அவர் பேசாம போயிட்டாரு. அவ்வளவுதான்.
நன்றிங்க. எவ்வளோ நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றிங்க.